ஹே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஜேசிபி உலகம் சேனலில் வந்து ஒரு ஜேசிபி த்ரீ டிஎக்ஸ் பொக்லின் வண்டி வந்து சேலுக்கு வந்துருக்குதுங்க. அதனுடைய ஃபுல் டீட்டெயில் தான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். ஜேசிபி உலகம் சேனலை வந்து இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் ஜேசிபி உலகம் வீடியோவும் அதனுடைய அப்டேட்ஸும் நீங்கள் ரெகுலரைஸாக பார்க்க முடியுங்க. உங்களிடம் ஏதாவது ஜேசிபி வண்டி, ஹைட்ரா வெஹிக்கிள் வண்டி சேலுக்கு இருந்தாலோ வாண்டட் இருந்தாலோ மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், அப்ரோச் பண்ணுங்கள். இப்போ பார்த்துட்டு கூடிய இந்த J C B three D X Eco Excellence பொக்லினுடைய model of the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபது மாடலுங்க. இன்சூரன்ஸு, டேக்ஸி எல்லாமே புக் நாடுகள் கரண்ட்டில் இருக்கக்கூடிய பொக்லின் வண்டிங்க. ஒரே கைப்பட ஓடிய வண்டிங்க. வெல் மெயின்டெனன்ஸ் வண்டிங்க. Engine oil, gear oil, ground oil எல்லாமே பக்கவான ரொட்டீன் மெயின்டெனன்ஸுங்க. பொக்லின் வண்டி இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லாம் தெளிவாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குங்க. ஃபுல் டீட்டெயில் ஃபாலோ பண்ணுங்கள். ஃபுல் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னாவே இந்த வண்டியை நேரில் பார்ப்பதுக்கு முன்னாடியே முழு தகவலும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுட்டு இந்த பொக்லின் வண்டி வாங்கி உபயோகப்படுத்திக்க முடியுங்க. ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க, பெயிண்டிங்குமே ரீப்ளேஸ்மெண்ட் இருக்காதுங்க. முன்னாடி பூம் பின்னாடி பூமில் ஒரு துளி வெல்டு கிராக் இருக்காதுங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பக்காவான மெயின்டெனன்ஸுங்க. நான்கு டயர்களுமே ஒரிஜினல் டயர் ஃபுல் பட்டன் வண்டியில் இருக்குங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பாடி கேபின் எல்லாமே அடிபாடு இல்லாமல் இருக்கக்கூடிய வண்டிங்க. பியூர் எர்த்தவருக்கு மட்டுமே ஓடிய வண்டிங்க. தேவை இருப்பவர்கள் இந்த வண்டி பார்க்க வேண்டிய இடம், கேட்கக்கூடிய விலை டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் தகவல் தெரிஞ்சுட்டு இந்த பொக்லின் வண்டி வாங்கி நீங்கள் பயன்படுத்திக்கலாம். Thank you friends.